அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏட்டுலா கனவாக்கத்தின் மூன்றாவது நூல் வெளியீடான இப்படிக்கு என் இதயம் நூல் வெளியீட்டு விழாவிலிருந்து விடைபெற்றவளாக உங்களை சந்திக்கின்றேன். உண்மையில் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு தருணம். சப்ரகமுவ மாகாணம் கேகாலை மாவட்டத்தை சேர்ந்த மாவனல்லை பிரதேசத்திலிருந்து ஒரு இளம் எழுத்தாளர் உருவாகி இருக்கின்றார். சகோதரி சில்மியா நௌஃபர் இப்படிக்கு என் இதயம் என்ற தன்னுடைய கன்னி நூலை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏட்டுலா கனவாக்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இளம் எழுத்தாளர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய புத்தகத்தை வெளியிட முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இன்று கரம் கொடுப்பது அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரகாசமான ஒரு பாதையை உருவாக்கும் என்பது நீங்கள் அறிய மாட்டீர்கள். அந்த நன்மைகள் இறுதி வரை உங்களை வந்து சேரும். அதே நேரம் ஏட்டுலா கனவாக்கம் குழுவிற்கு என்னுடைய நன்றிகள், அதே நேரம் வாழ்த்துக்கள். சகோதரி சில்மியா, உங்களுடைய பயணம் தொடரட்டும். இன்னும் நிறைய கவிதைகள், இன்னும் நிறைய எண்ணங்கள் எழுத்துக்களாக மாற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். புத்தகத்தை கையில் எடுத்தவுடன் ஓரிரு கவிதைகளை வாசித்தேன். அப்படியே முழுமையாக வாசித்து முடவி முடிய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றும் அளவுக்கு உங்களுடைய எழுத்துக்கள் இருக்கிறது. மாஷா அல்லாஹ், தொடர்ந்தும் எழுதுங்கள். இன்னும் நல்ல நூல்களை வெளியிட வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிரதிகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த எழுத்தாளர்கள் வரிசையிலே இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் கந்துரட்ட முஸ்லிம் சேவையின் நிகழ்ச்சி தயாரிப்பு மற்றும் தொகுப்பாளரும் எழுத்தாளருமான சிஹானா நௌஃபர் அவர்களை அன்பாக அழைத்துக் கொள்கிறோம் இந்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக.
ஒன்று தவறுபட்ட ஒன்.